Welcome to Raji-யின் Nalabagam. எலுமிச்சம்பழ சோறு ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். வறுத்த உருளைக்கிழங்கோட அப்பளம், ஒரு துவையல், ஏதாச்சும் ஒரு ஊறுகாய், அந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷோடு சாப்பிடும்போது ட்ராவலிங்க்கு ரொம்ப பெஸ்ட்டு, லன்ச் பாக்ஸுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம சோறு வடிக்கிற நேரம்தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் ஒரு 200 கிராம் அளவு அப்படி வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு முறை கழுவி எடுத்துக்கலாங்க. நல்லா அரிசியை தண்ணி ஊற்றி கழுவி தண்ணி இல்லாமல் கொஞ்சம் அப்படியே வச்சுக்கலாம். இது வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இந்த தண்ணி கொதிக்க வைப்போம் அரிசி வேக வைக்க, அந்த நேரம் ஊறினாவே போதும். இப்போது ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடு ஏறினதும் அரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுருவோம். இப்போ நீங்கள் பச்சரிசி எடுத்திங்கன்னா ஒரு கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி சேருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கரை மூடிட்டு 3 விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ சாப்பாடு வெந்துடுச்சு. உடனே சூட்டோடு எடுக்காமல் ஒரு 5 நிமிஷம் கழிச்சே குக்கரை எடுத்துகிட்டு பாருங்கள். ரொம்ப சூட்டோடு கிளறுனா குழஞ்சிரும் சாப்பாடு. இப்போ எலுமிச்சம்பழ சோறுக்கெலாம் கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ சாப்பாடு வெந்துருச்சு. இப்போ நம்ம உதிரி உதிரியாக வர்றதுக்காக அந்த குக்கர்லேயே வந்து ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெயை அந்த சூடான சாப்பாட்டில் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் தனித்தனியாக உதுத்து எடுத்துக்கலாங்க. அந்த கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கரண்டி வச்சு ரொம்ப அழுத்தி குழையாமல் மெதுவாக அப்படியே உதுத்து விடுங்க. இப்போ தனித்தனியாக உதிரி உதிரியாக இருக்குது. இது சாப்பாடு ஒரு தனியாக இருக்கட்டும் ஒரு பக்கம். இங்கே பாருங்கள், நல்லா பொல பொலன்னு இருக்குது. இப்படி இருந்தால் தான் எலுமிச்சம்பழ சோறுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தாளிப்புக்கு கடுகு, உளுந்து, பெருங்காயப்பொடி, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்ததும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா 2, காஞ்ச மிளகா 2, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ இதோட இஞ்சி கொஞ்சமாக திருகி எடுத்து வச்சுருக்கேங்க. இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா தட்டியோ இல்லை இந்த மாதிரி திருவியோ கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம எலுமிச்சம்பழ சோறு தாளிக்கலாம். இப்போ அதுக்கு முக்கியமாக எலுமிச்சம்பழம் நான் இப்போ இந்த சாப்பாட்டுக்கு அளவுக்கு 2 எலுமிச்சம்பழம் பெருசு இருந்தால் 2 போதும். சின்னதாக இருந்ததுனால நான் 3 பழம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா பிழிஞ்சு சாறு மட்டும் எடுத்துக்கணுங்க. இதில் எதுவுமே தண்ணி கலக்கவே கூடாது.
அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தை நல்லா நம்ம கையில் கசக்கி அந்த உள்ளே இருக்கிற விதையோடு சேர்த்து அந்த மாதிரியும் போடக்கூடாது, சாப்பாட்டில் கசப்பு கொடுக்கும். இது நம்ம வேறு எதுக்காவது ஜூஸுக்கோ இல்லை மற்ற இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நல்லா புழிஞ்சு அழுத்தி சாறு மட்டும் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அந்த மாதிரி செய்கிறதுனால தான் எலுமிச்சம்பழ சோறு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதுக்கப்புறம் உளுந்து, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை மூணையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாங்க. இது மூணும் நல்லா செவக்கிற வரைக்கும் அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா செவந்த உடனே ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிவிடுங்க. அந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடுக்கடுக்குன்னு கொஞ்சம் வரணும். அப்போ நம்ம சாப்பாட்டை மென்று சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ மிளகா ரெண்டையும் சேர்த்துக்கலாம். பெருங்காயப்பொடி, கருவேப்பிலை, இஞ்சி, மஞ்சத்தூள். இப்போ நான் எலுமிச்சம்பழ சாறு சேர்க்க முன்னாடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். இப்போ கொஞ்சமாக இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக, நீங்கள் உப்பு கூட சேர்ப்பீங்கன்னா கொஞ்சம் சுருக்குன்னு சேர்த்துக்கோங்க, இல்லை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம சாப்பாடு போட முன்னாடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தாங்க சேர்க்கணும். சூட்டோடு போட்டு சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கசப்பு கொடுத்துரும் அப்புறம். இப்போ கொத்தமல்லி இலையும் தூவிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. எலுமிச்சம்பழ சோறு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு அடுத்து புரட்டாசி வருது, அதுக்கும் நீங்கள் ட்ரை செஞ்சு பாருங்கள். நவராத்திரிக்கும் பிரசாதமாகவும் கொடுக்கலாம், ட்ராவலிங்க்கும் நல்லாயிருக்கும், லஞ்ச் பாக்ஸுக்கும் நல்லாயிருக்கும். சட்டுன்னு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம் எலுமிச்சம்பழ சோறு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.